வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு இயல் மூன்றில் இருக்கக்கூடிய ஒரு வேண்டுகோள். ஆக்சுவலாக இந்த இயல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கலைவண்ணம் ஆர்ட் அண்ட் கிராஃப்டை பற்றி தான் படிக்க போகிறீங்க. இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் நான். சரிங்களா? பார்க்கலாமா? அது என்ன ஒரு வேண்டுகோள், யாருக்கு யார் வேண்டுகோள் விடுத்திருக்காங்க பார்க்கலாமா? ஓகே, இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். கலைகள் தான் மனிதர்களின் வாழ்வோடு இணைந்து வளர்ந்திருக்கின்றது. ஒரு கலைஞன் தான் படைக்கும் ஒவ்வொன்றையும் அழகியலோடு படைப்பான். கலைப்படைப்பு அழகியலை மட்டும் வெளிப்படுத்தினால் போதாது, அது மானுடத்தை பேச வேண்டும். இதனை கலைஞர்களிடம் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார் இப்பாடலின் ஆசிரியர். அதனை அறிவோம். ஆக்சுவலாக இந்த பாடலோட ஆசிரியர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கலைஞனே நீ வரையறத வந்து வரையறதையோ இல்லை செதுக்கிறதுலையோ வந்து ஒரு சாதாரணமாக பண்ணாத, அதில் மனுஷனோட ஒரு உயிர் இருக்கணும் அப்படிங்கிறத தான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறார். சரி, பாடலோட ஆசிரியர் பற்றி ஒரு சில வரிகள் பார்க்கலாமா? இந்த பாடலின் ஆசிரியர் தேனரி தேனரசன். இவர் வந்து தமிழாசிரியராக பணியாற்றி கொண் பணியாற்றியவர். வானம்பாடி, குயில், தென்றல் அதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள புத்தகங்கள். குங்குமம் அதெல்லாம் பா இதழெல்லாம் படிக்கிறோம்ல, அதில் அதிலலாம் வந்து கவிதைகள், மங்கையர் மலர்லாம் சொல்லுவோம்ல, அப் இப்போ அப்போ வந்து வானம்பாடி, குயில், தென்றல்லாம் ஒரு இதழ்கள். அந்த இதழெல்லாம் இவர் ரொம்ப கவிதை நிறைய கவிதைகள்லாம் எழுதியிருக்கார். இவரது க கவிதைகள்லாம் சமுதாய சி சிக்கல்கள் சுவையோடு வெளிப்படும். மண்வாசம், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்களெல்லாம் எழுதியிருக்கார். அதில் பெய்து பழகிய மேகம் அப்படிங்கிற ஒரு நூல்லேருந்து நமக்கு இந்த பாடல் கொடுத்துருக்காங்க. கவிதைக்குள்ள போலாமா? கலையுலக பிரம்மாக்களே, மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே, ஒரு மானுடத்தின் வேண்டுகோள். கலையுலக பிரம்மாக்களே, படைப்பாளர்களே, இந்த மண்ணுக்கு அழகு சேர்க்கக்கூடிய அழகு சேர்ப்பவர்களே, உங்களுக்கு ஒரு மனித சமுதாயம் வேண்டுகோள் விடுக்கிறது. என்ன வேண்டுகோள்லாம் விடுக்கிறதுன்னு பார்க்கலாமா? நீங்கள் சிற்பிகளாக பாறை உடைப்பவனின் சிலை வடித்தால் வியர்வை நடி வீசட்டும் அதில். நீ வந்து ஒரு சிற்பியை வந்து பாறை பாறை உடைப்பவனை வந்து சிலையாக நீ செஞ்ச அப்படின்னா அதில் வேர்வை நெடி இருக்கட்டும். ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க செய்கிறாங்க.
அடுத்தது, வயல்வெளி உழவனின் உருவ வார்ப்பினில் ஈரமண் வாசம் இருக்க வேண்டும் அதில். இந்த உழவனோட சிலையை நீ செதுக்கினா அவனோட உருவத்தில் ஈர மண்ணோட வாசனை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். ஓவியர்களாக தாய்மையின் பூரிப்பை சித்திரமாக்கினால் அவள் முகப்பொலிவில் வழித்தடு வழித்தெடுக்குமாறு இருக்கட்டும் கரிசன பாச உணர்வுகள். அம்மாவை நீ ஓவியமாக தீட்டினா அந்த அம்மாவோட ஃபேஸில் ஒரு சந்தோஷமும் பரவசமும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு சின்ன மழலை சித்திரமா பால் மணம் கமழ வேண்டும் அதன் பளிங்கு மேனியில். ஒரு குழந்தைய நீ வடிச்சுனா அந்த குழந்தையோட சித்திரத்தில் ஒரு பால் வாசனை இருக்கணும். எப்போவுமே குழந்தைங்க பக்கத்தில் போனால் ஒரு ஸ்மெல் வரும், அது வந்து ஒரு பால் ஸ்மெல், சரிங்களா? அது நீங்களும் எல்கேஜிலாம் படிக்கும்போது அந்த ஸ்டேஜ் இருந்திருப்பீங்க, ஓகேவா? அந்த பால் மணம் அந்த குழந்தையோட இதில் சித்திரத்திலேயே இருக்கணுமா. ஆல்ப்ஸ் மலை சிகரங்களா, அட்லாண்டிக் சமுத்திர அலைகளா, அமேசான் காடுகளா, பனிப்படர் பள்ளத்தாக்குகளா, தொங்கும் அதிசய தோட்டங்களா, இயற்கையின் பிரமிப்பு எதுவும் கலை வடிவ கொள்ளலாம். ஸோ மலை சிகரங்களாகட்டும், ஓஷன் ஆகட்டும், அமேசான் காடுகளாகட்டும், பள்ளத்தாக்குகளாகட்டும், தோட்டங்களாகட்டும், இது எல்லாமே இயற்கையின் தோற்றங்கள் தான். எப்பவுமே உங்களை வரைய சொன்னால் நீங்கள் அதானே வரைவீங்க. மா மிஸ் மரம் வரையட்டுமா செடி வரையட்டுமா கேட்பீங்கல்ல, அதுதான் சொல்கிறாங்க. ஏதாயினும் இதை நினைவில் கொள்ளுங்கள், மானுட அடையாளம் ஒன்று இருக்க வேண்டும். அதில் கட்டாயம் மனிதன் இல்லாத இணையாத இந்த எந்த வனப்பும் வனப்பில்லை, அவன் கலவாத எதிலும் ஜீவ உயிர்ப்பில்லை. அதாவது எதனை வரைஞ்சாலும் எதனை பண்ணாலும் அதில் மனுஷனோட ஒரு உணர்வு பண்புங்கிறது இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த சித்திரத்துக்கு அழகே கிடையாது. மனிதன் கலக்காத எதுலேயும் உயிரே கிடையாது அப்படின்னு சொல்கிறார். வனப்புன்னா அழகு, சரிங்களா? எவ்வளோ ஒரு அழகான பாடல் இல்லையா? இந்த கவிதையோட இன்னைக்கு பாடத்திட்டத்தை நான் முடிச்சுக்கிறேன். ஓகேவா? நன்றிம்மா.